ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஜித் குமார். நம்மளுடைய சேனலில் வந்து ரொம்ப நாளாக வந்து வீடியோ வராமல் இருந்துருந்துச்சு இல்லையா? இனிமேல் அப்படி வீடியோ வராமல் இருக்காது, தொடர்ந்து வீடியோ வரும் அப்படின்னு கேரண்டியை நான் உங்களுக்கு தரேன். ஸோ நம்ம லா சம்மந்தமாகவே தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வந்திருந்தோம். இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது இல்லையா? அப்போ எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட லா என்னென்ன இருக்குது, ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னா அவங்கள எப்படி தட்டி கேட்பது, எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி எலெக்ஷன் சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஃபுல்லாக லா என்னென்ன ரிலேட்டடாக இருக்குது அப்படின்றத அரசியல் நெறி அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டு கீழே நம்ம வீடியோ போட போகிறோம். ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இருக்கணும் அப்படின்னா உங்கள் தொகுதியில் யார் இருக்கா, அதாவது நம்ம மேஜராக இருக்கக்கூடிய டிஎம்கே, ஏடிஎம்கே, என்டிகே, பிஜேபி இப்படி மேஜராக இருக்கக்கூடிய கட்சியில் வந்து எந்தெந்த தொகுதியில் யாராக நிற்கிறா அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எத்தனையோ தொகுதியில் நல்ல சுயேட்சையாக நிற்கக்கூடிய உறுப்பினர்களை யாருக்குமே தெரியாது இல்லையா? அப்போ நான் அவங்கள நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, அவங்களுக்கு பின்னாடி குற்றம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க நல்லவங்களா இருப்பாங்களா அப்படின்னு அவங்கள தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களுக்கும் ஓட்டு போய் சேர்றதுக்கும் நல்லவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? ஸோ அதை நம்ம மக்கள்கிட்ட தெரிவிக்கணும். அவங்க இந்த கேண்டிடேட்டை எப்படி பார்த்துக்கிறது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அறப்போர் இயக்கம் அப்படின்னு தன்னால் ஒரு தொண்டு நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அறப்போர் இயக்கம் அப்படின்ற ஒரு வெப்சைட்லேயும் அவங்களுடைய ஆப்லேயும் இந்த விஷயத்தை அவங்க ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் அறப்போர் இயக்கம் அப்படின்னு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி அதை நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அறப்போர் இயக்கத்துடைய ஒரு சிம்பிள் இருக்கும். அதை நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு தேர்தல் அப்படின்னு நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அது கீழே நீங்கள் எந்த தொகுதி கீழே வாரீங்க அப்படின்றத செலக்ட் பண்ணுங்கள். நான் திண்டுக்கல் தொகுதி திண்டுக்கல் அப்படின்னு செலக்ட் பண்ணேன் அப்படின்னா அது கீழே கம்யூனிஸ்ட் கட்சி நிற்கிறாங்க, பிஎம்கே என்டிஏ கூட்டணியில் பிஎம்கே நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் சுயேட்சை நிற்கிறாங்க அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். அவங்களுடைய சொத்து விவரம் என்ன, அவங்க இதுக்கு முன்னாடி எவ்வளோ அஃபிடவிட்டில் சொத்து விவரம் தாக்கல் பண்ணியிருந்திருக்காங்க டீட்டெயில்ஸ் இருக்குது. அவங்க எதுவும் குற்ற பின்னணியில் இருக்காங்களா அப்படின்ற விவரமும் இருக்குது. அவங்களுடைய தொழில் என்ன, அவங்க என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து நான் கமர்ஷியல் பர்பஸ்க்காக, இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக அவங்க கொண்டு வந்திருக்கிறதா வந்து கீழே டிஸ்க்ளைமர்லேயே மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அப்புறம் வந்து இது வந்து அவங்க அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து இதை வெளியிட்டிருக்கிறதாவே அந்த டிஸ்க்ளைமரில் மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த மாதிரி எலெக்ஷன் சம்மந்தமாக வந்து என்னென்ன சந்தேகம் இருக்குது அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொகுதியில் மொத்தம் எத்தனை வேட்பாளர்கள் நிற்கிறாங்க அப்படின்றதையும் உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றதையும் முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.